ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஆகஸ்ட் பத்தொன்பது. தனது தர்மத்தை மறந்து மிக பெரிய தவறு இழைத்து விட்டீர்கள். சரி, இப்போது என்ன செய்ய வேண்டும்? பரந்தாம வீட்டையும் ராஜ்யத்தையும் நினைவு செய்ய வேண்டும். அரை கல்பம் சுகம், அரை கல்பம் துக்கம் என்று நாடகம் இருந்தாலும் நாம் எவ்வளவு நாட்கள் சுகமாக இருக்கிறோம்? அரை கல்பத்திற்கு மேலே சுகமாக இருக்கிறோம். இந்த உலக வரலாறு பழையதாக ஆகி பிறகு எதை அடைகிறது? புதுமையை அடைகிறது. தூய்மையான வரலாறு ஆகிறது. பிறகு மீண்டும் பழையது ஆகிறது. சிவன் ஒருபோதும் எதை செய்வதில்லை. எதற்காக வருகிறார்? ஒருபோதும் தவறு செய்வது இல்லை. குழந்தைகளுக்கு நல்ல வழி காண்பிப்பதற்காக பிரம்மாவின் சரீரத்தில் வருகிறார். தூய்மையாக வந்து தர்மத்தை ஸ்தாபனை செய்தவர்கள் இப்போது எவ்வாறு இருக்கிறார்கள்? பிறவி எடுத்து எடுத்து தமோ பிரதான நிலையில் இருக்கிறார்கள். அஞ்ஞானிகளுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஞானிகள் பரமாத்மா ஆத்மா ஒன்று என்கிறார்கள். ஞானிகள் பரமாத்மாவிடம் இருந்து ஞானம் கேட்டு நான் ஆத்மா தேவதையாகி கொண்டு இருக்கிறேன் என்கிறார்கள். லட்சுமி கூட நாராயணனாக ஆகலாம், நாராயணன் கூட லட்சுமியாக ஆக முடியும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? இப்போது நினைவு யாத்திரையில் இருந்து யாருக்கு வேண்டுமானாலும் திருஷ்டியினால் அம்பு பாயும் அளவிற்கு சக்தியை நிரப்பிக் கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.